ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வியாசரே, முன்னாடி ஒரு சமயம் வசிஷ்ட முனிவரோட மனைவியான அருந்ததி பெண்களோட இயல்பை பத்தி சொல்லி இருக்கிறதையும் நான் சொல்றேன். ஒரு காலத்துல இந்திரன், சூரியன், அக்னி தேவர் இந்த 3 பேரும் 4 வகை ஆசிரமங்கள்னு சொல்ற பிரம்மச்சரியம், அதாவது மாணவ பருவம், கிரகஸ்தாசிரமம்னு சொல்ற இல்லறம், வானப்பிரஸ்தம்னு சொல்ற காட்டுல வாழ்ற வாழ்க்கை, சந்நியாசம்னு சொல்ற துறவரம், இந்த 3 பேர்ல இல்லறத்துல இருக்கிறவங்க தான் நம்மளை பூமியில விசேஷமா பூஜை பண்ண சிறந்தவங்க. இல்லறத்துக்கு மனைவியானவங்க நல்ல குணம் நிறைஞ்சவங்களாகவும் பதிவிரதையாகவும் இருக்கணும். நம்ம 3 பேரும் இல்லறத்தார்களால பூஜிக்கப்படுறோம். நம்மளை பூஜை செய்யறதுனால மும்மூர்த்திகளையும் பூஜை செஞ்ச பலனை இல்லறவாசிகள் அடைவாங்க. அதனால இகலோக சுகத்தையும் பரலோக சுகத்தையும் அடைவாங்க. சில பெண்கள் கிட்ட பொய், பாசாங்கு, சாகசம், மாயை, மூர்க்கத்தனம், பேராசை, சுயநலம், மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறது, ஆச்சார குறைவு, கருணையே இல்லாமல் இருக்கிறது, இப்படி தீய குணங்கள் இருந்தாலும் இதெல்லாம் இல்லாத நல்ல பெண்மணிகளும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இல்லற தர்மத்தை பின்பற்றி வாழற மனுஷங்களும் முறைப்படி அரசாள்ற மன்னர்களும் தேவர்களுக்கு சமமானவங்கன்னு யோசிச்சாங்க. அப்புறம் அந்த 3 பேரும் பெண்களோட பதிவிரதை தன்மையை பரிசோதிக்க நினைச்சாங்க. முதல்ல வசிஷ்ட முனிவரோட மனைவியான அருந்ததி தேவி கிட்ட போனாங்க. கணவனையே தெய்வமா பாவிக்கிறவங்க அருந்ததி. தண்ணி எடுத்துட்டு வர குடத்தை எடுத்துட்டு போனாங்க. அக்னி, சூரியன், இந்திரன் 3 பேரும் எதிரில் வந்தாங்க. அவங்கள தேவர்கள்னு தெரிஞ்சுக்கிட்ட அருந்ததி அவங்களுக்கு மரியாதை செஞ்சாங்க. நீங்க இங்க என்ன தேடி வந்த காரணம் என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க 3 பேரும் நாங்க உன்னை ஒன்று கேட்கறதுக்காக வந்திருக்கோம்னு சொன்னாங்க. அதுக்கு அருந்ததி, தேவர்களே, நீங்க கேட்க போற கேள்விக்குரிய பதிலையும் பெண்களோட இயல்பையும் என் வீட்டுக்கு தண்ணி கொண்டு போய் வச்சுட்டு அப்புறமா நானே சொல்றேன். நீங்க என்னோட பர்ணசாலையில வந்த களைப்பு நீங்க ஓய்விடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு தேவர்கள், நீ தண்ணி எடுக்க போக வேண்டாம், நாங்க அந்த குடத்தை இங்கேயே நிரப்பிடுறோம், எங்க கேள்விக்கு பதில் சொல்லி எங்களை சீக்கிரமா அனுப்பணும்னு சொன்னாங்க. அதுக்கு அருந்ததியும் ஒத்துக்கிட்டாங்க. இந்திரன் பிராமணன் கிட்ட எனக்கு பயம் இல்லைங்கிறதும் தவம், பிரம்மச்சரியம், அக்னிஹோத்திர அனுஷ்டானங்கள்னால ஏன் பதவியை ஒருத்தர் அடைய முடியுங்கிறதும் சத்தியம்னா இந்த குடத்துல கால் பங்கு தண்ணியால நிரம்பட்டம்னு சொன்னார். அக்னி, யாகம், பித்ருஸ்ரார்த்தம் இது எல்லாத்தையும் விட அதிதியை கும்பிட்டு சாப்பாடு போடுறதுனால நான் திருப்தி அடையிறது சத்தியம்னா இந்த குடத்துல இன்னொரு கால் பகுதி தண்ணியால் நிரம்பட்டம்னு சொன்னார்.
மந்தேகாங்கிற ராட்சச கூட்டம் அவங்க மந்திர பலத்தால சூரியனோட செயல்பாட்டை தடுப்பாங்க. அதனால சூரியனுக்கு சிரமம் ஏற்படும். இந்த பூமியில காயத்ரி உபதேசம் பெற்றவங்க காயத்ரி ஜெபிச்ச தண்ணிய சூரியன் இருக்க திசை பார்த்து தெளிச்சா அந்த மந்திர ஜலம் வஜ்ரமா இருந்து சூரியனோட கிரணங்கள் பாதிப்படையாம காக்கும். இந்த செயல்தான் அர்க்கிய பிரதானம். அர்க்கிய பிரதானம் செய்கிறவங்களுக்கு அன்னைக்கு நாள் நல்லா அமையுங்கிறது ரிஷி வாக்கு. சூரியன் நான் தினமும் உதிக்கிறப்போ மந்தேகாங்கிற ராட்சசர்களை வேதியர் செய்கிற அர்க்கிய பிரதானம் பிரம்மாஸ்திரமா செயல்பட்டு அவங்கள நீக்குதுங்கிறது சத்தியம்னா இன்னும் கால் பங்கு குடம் தண்ணியால நிரப்பட்டோம்னு சொன்னார். இது எல்லாத்தையும் பார்த்த அருந்ததி தனிமையான சூழலும் மற்ற ஆண்களோட பேசுகிற சூழலும் இல்லாத வரைக்கும் தான் பெண்கள் பதிவிரதைகளாக இருக்காங்க. அதனால பெண்களை அதிக கவனமாக காக்கணும். இது சத்தியம்னா இன்னும் கால் பங்கு குடம் தண்ணியால் நிரம்பி பூர்ண கும்பமாக ஆகணும்னு சொன்னாங்க. அவங்க எல்லாரும் சொன்னபடியே குடம் கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்பி கடைசியில் முழுசும் தண்ணியால் நிரம்பிச்சு. அதை பார்த்த தேவர்கள் அருந்ததியை பார்த்து, பதிவிரதா சிரோன்மணியே, பெண்களோட மனோபாவம் எப்படிங்கிறத பரிசோதிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம். இனி நாங்கள் கிளம்புறோம். பெண்கள்லையும் உத்தமர், மத்திமர், அதிமர்னு 3 வகையினர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க லோகங்களுக்கு திரும்பினாங்க. வியாசரே, இனி அருந்ததியோட கதையையும் கல்யாணம் பண்ணிக்கிறப்போ அருந்ததி பார்க்குற காரணத்தையும் அருந்ததியை பார்க்கறதுனால வர்ற பலனையும் உங்களுக்கு சொல்கிறேன். முன்ன ஒரு சமயம் அக்னிதேவன் சப்த ரிஷிகளோட மனைவியர் மேல ஆசைப்பட்டார். அந்த மோகாக்னியால வாடி போனார். அதை உணர்ந்த அவர் மனைவி ஸ்வாஹாதேவி அவங்க கற்பின் சக்தியால அந்த முனிபத்னிகள் உருவங்களை ஒவ்வொன்னா எடுத்து தன் கணவனை ஆனந்தப்படுத்தினாங்க. 6 முனிபத்னிகள் உருவத்தை எடுத்து அவங்களால அருந்ததியோட உருவத்தை எடுக்க முடியல. உடனே அருந்ததி கிட்ட போய், கற்புக்கரசியே, உலகத்துல பல பெண்களை நான் பார்த்துருக்கேன். நான் எல்லா தேவர்களுக்கும் முகமா இருக்க அக்னி தேவனோட மனைவியா இருந்தும் விதவிதமான மோக உருவங்களை எடுக்கக்கூடிய ஆற்றல் இருந்தும் உங்க வடிவத்தை மட்டும் எடுக்கிற சக்தி எனக்கே இல்லை. மற்றவங்களால சாத்தியப்படுமா? நீங்க தான் உத்தமி. அதனால எந்த பெண்கள் கல்யாண சமயத்துல அக்னி, அந்தணர், உற்றார், உறவினர் முன்னாடி அருந்ததியான உங்களை பார்த்து உங்களை நினைக்கிறாங்களோ அவங்க சுகத்தையும் செல்வத்தையும் புத்திர பேற்றையும் அடைஞ்சு கணவனை போற்றி தீர்க்க சுமங்கலியா பூவுலகத்துல அவங்க வாழ்நாள கழிச்சு உங்களை மாதிரி புகழ்பெற்று புண்ணிய லோகத்தை அடைவாங்கன்னு சொன்னாங்க. இதுதான் அருந்ததி தேவியோட பெருமை. மணமக்கள் அருந்ததி பார்க்கறதும் இதுக்காகத்தான்னு தெரிஞ்சுக்கோ. இந்த கதையை பக்தியோட கேட்டவங்க பெண்களா இருந்தா அருந்ததி மாதிரி பதிவிரதா தர்மத்தையும், ஆண்களா இருந்தா இந்திராதி தேவர்கள் மாதிரி புகழையும் அடைஞ்சு இல்லற இன்பத்தை அனுபவிச்சு கடைசியா சிவ பதவியை அடைவாங்க.